என்னடா சின்னசாமி, ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க துரை, எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம பண்ணையில தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு என்னடா
துரை, பக்கத்து கிராமத்துல தலைக்கு நாலு ரூபாய் கூலி கொடுக்கறாங்க. நாங்க அந்த அளவுக்கு கேட்கல. இப்ப கொடுக்கிற ரெண்டு ரூபாயோட ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தா போதும், எங்க குடும்பம் எல்லாம் பட்டினி இல்லாம சாப்பிடுவோம்.
உழுகிற நிலம் எங்களுக்கு சொந்தம், அதுல விதைக்கிற விதையும் எங்களுக்கு சொந்தம். நீங்க செய்யற வேலைக்கு இப்ப கொடுக்கறதே தண்ட காசுடா.
அப்படி சொல்லாதீங்க துரை. நீங்களும் ஒரு நாளைக்கு கலப்பையை பிடிச்சு உச்சி வயல்ல உழுது பாத்தீங்கன்னா அப்ப தெரியும் எங்க கஷ்டம்.
கஞ்சிக்கு இல்லாத பஞ்ச பயனை
என்ன பார்த்தா கலப்பையை பிடிக்க சொன்ன?
இந்த ஜமீன்ல நான் வச்சதாண்டா சட்டம். யாராவது மீறி நடக்க நினைச்சா சுட்டு பொசுக்குவன்.
ஓடுங்கடா, போங்கடா, போங்கடா, போங்கடா.
அம்மா,
பொன்னையா, இது என்ன அக்கிரமம்?
இதெல்லாம் இங்க சர்வசாதாரணம்மா. உங்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா நாங்க இத பார்த்து பார்த்து பழகி போயிட்டோம்.
இருந்தாலும் இது ரொம்ப கொடுமை. மனுஷன்னு கூட பார்க்காம இப்படி மிருகத்தனமாக அடிக்கிறது.
உங்க கண்ணுக்கு மனுஷனா தெரியுது, அந்த பெரிய மனுஷங்க கண்ணுக்கு அவங்கள பார்த்தா கேவலமா தெரியுதே. என்னம்மா செய்யறது?
இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
இல்லையம்மா.
இவங்க செய்யற பாவத்துக்கெல்லாம் ஆண்டவன் கிட்ட ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகணும்.
அம்மா, இந்த வம்பெல்லாம் நமக்கு இருக்கு. வாங்கம்மா, வாங்கம்மா.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
நீ போட்ட ஸ்வீட்டெல்லாம் நான் போய் கொடுக்க வேண்டும், நான் போய் கொடுக்க வேண்டும். அவள் கொடுக்கும் போதையெல்லாம் நீ வாங்க வேண்டும், நீ வாங்க வேண்டும்.
காத்திருப்பேன் காத்திருப்பேன் காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணே உனக்காக தோட்டத்தில பாய் எரிப்பேன். முத்தம்மா முத்தம்மா.
ஆ, வா, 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 முத்தம்மா வந்துட்டியா?
என்னது கண்ணெல்லாம் கூசுது?
சாதாரண ஜோதியா? காதல் ஜோதி அப்படித்தான் கூத்து. உட்கார்.
சரி, எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க?
இன்னைக்கு நீ சாப்பிட்ட மிச்சம் தான் ஜமீன் தான் இருக்கு. இங்க பாரு, எவ்வளவு அவ்வளவு கொண்டாந்து இருக்கு. சீக்கிரம் தொலை.
இருங்க.
சுடுதா?
இல்ல கடிக்குது.
நண்டு பொரியல் அப்படித்தான் கடிக்கும். நண்டு கடிக்குமா? இல்லையே. முத்தம்மா, என்னது?
நண்டு.
தெரியுது, இங்கேயா வந்து நீந்துது. கழுத, உங்க தாத்தா வீட்டு ஸ்விம்மிங் பூல் ஆயுது, இங்க வந்து நீந்திட்டு கிடக்க. முத்தம்மா, நான் சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் அடுப்புல வச்சு நான் தான் வருத்தேன். எப்படி உசுரோட வந்தது?
என்னைய கேக்குற? இன்னும் என்ன கண்டாவிலாம் இருக்கும், நீயே பாரு.
கன்றாவியா? உனக்கு நான் கன்றாவியா வச்சிருப்பேன். நான் என்னென்னலாம் நினைச்சு வச்சிருந்தேன். ஐயோ, உசுரோட மீன்.
மேல போடாதீங்க.
ஐயோ, முத்தம்மா, இதுல ஏதோ சதி நடத்திருக்கிறாங்க. ஐயோ
எனக்கு நல்ல சாப்பாடு போடுறேன்னு சொல்லி இந்த பக்கிரிய நம்பி இருந்த கஞ்சி எல்லாம் நாய்க்கு ஊத்திட்டு இப்ப நான் பட்னி இருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்?
ஒண்ணு வாச்சிருக்காங்க இல்ல, ஆனா ஒண்ணு சும்மா சொல்லக்கூடாது, அவளுக்கு சமைக்க தெரியுதோ இல்லையோ, ஆனா ஒண்ணு எந்தெந்த நேரத்துல ஓய்வு தரணும்னு தெரிஞ்சு வந்துட்டு போயிட்டான் பாத்தியா. ஆமா, உனக்கு என்ன வேணும் என்ன தேவை சொல்லு, நான் தர்றேன்.
ஆமா, என்ன தர போற?
வாய்க்கு ருசியா தர்றேன்.
ஆமா, இப்பதான் அவன் கொடுத்துட்டு போனான் உயிரோட. நீ அதை தான் தர போறியா?
நான் நல்லா வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன் இங்க பாத்தியா.
ஐயோ குடுங்கள.
அவசரப்படாத, முதல்ல சாப்பாடு அப்புறம் தான். துற துற துற, முதல்ல கேரியரை துற. என்ன சொல்லு?
கறி.
கறி. இது என்ன சொல்லு?
முட்டை.
கோழியே வச்சது. இது என்ன சொல்லு?
மீன்.
அதுவும் கொண்டது நானு. இது என்ன சொல்லு?
தெரியலையே.
எடுத்து பாரு, அப்புறம் கடிச்சு பாரு. எப்படி?
நல்லா இருக்கு.
ஆமா, எனக்கு எப்படி அம்மா உன் வயிறு நிறையணும், அது எங்க கையால நடக்கணும். கடி சும்மா ஒரு புடி புடி, நீ நிறைய சாப்பிடணும். அதுக்கப்புறம் வாய் சிவக்க சிவக்க நிறைய வெத்தலை பாக்கு போட்டுக்கணும். அப்புறம் ஜகஜகா.
என்ன இது எப்ப பார்த்தாலும் ஜக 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 ஜகான்னு? அப்படின்னா என்ன?
ஜகஜகா தெரியாதே?
இவ்வளவுதானா?
இது எவ்வளவு பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமாச்சு இவ்வளவு தரான்ற. நீ கையெடு, நீ கையெடு. இந்த பாரு, இந்த பக்ரி போறான் தானா எழுப்பு.
என்ன அது தலகாணி வச்சுக்க அங்க வச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் அப்புறம்.
எல்லாரும் வயலுக்கு வந்து வேலை செய்ய போறீங்களா இல்லையா?
முடியாது. நாங்க நியாயமான கூலி கேட்டதுக்கு அநியாயமா சவுக்கால அடிச்சு விரட்டினாரு பெரியதுரை. இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
யோ, நாங்க கேட்ட கூலியை கொடுக்கலன்னா பட்டினி கிடந்து செத்தாலும் சரியா, வயல் இறங்க மட்டும் விட மாட்டோம். ஆமா.
ஓஹோ, உழமாட்டேன்னு நான் சொன்னாங்க ஊதாரி பசங்க. இந்த விஜயகுமார் யாருங்கிறத அவங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன்.
பெரியதுரையை பார்க்கணும், வர சொல்லு.
என்னடா அரண்மனைக்குள்ளேயே வந்து கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, நீங்க செய்தது உங்களுக்கே நியாயமா இருக்குங்களா? ஏய்யா, எங்க வயிற்று அடிச்சது பத்தாயிரம் இருந்த குடிசைகளுக்கு நெருப்பு வச்சுட்டீங்களே, நாங்க எங்கயா போவோம்?
இருக்க இடம் இல்லைன்னா ஊரை விட்டு போங்கடா ஃபூல்.
இதுக்கு ஒரு வழி சொல்லலைன்னா இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
ஓஹோ, போக மாட்டீங்களா? நீங்களா போக மாட்டீங்கடா, நானே போக வைக்கிறேன்.
அண்ணா, இது என்ன கொடுமை? எதுக்காக உனக்கு இந்த வெறித்தனம்?
கேட்டியா ஆனந்த், அந்த திமிரு பிடிச்ச நாய்ங்க தலைக்கு ஒரு ரூபாய் அதிகமா கூலி கேக்குறாங்க.
நாம வளர்க்கிற நாய்க்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு தீனி போடுறோம். உழைக்கிற விவசாயிக்கு ஒரு ரூபாய் அதிகமா கொடுத்தா நாம ஆட்சியா குறைஞ்சு போயிடும்.
உனக்கு தெரியாத ஆனந்த், அவனுங்க கேட்கறதுக்கெல்லாம் நாம பணிஞ்சு போனா நம்ம அந்தஸ்து குறைஞ்சு போகும்.
நீ சொல்றியே உன் அந்தஸ்து, அதுக்கு அஸ்திவாரமே இவங்கதான்.
அவங்க வாழ்வுக்கு அஸ்திவாரமே நாம தான். நாம போடுற பிச்சை காசுல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அவனுங்க கலப்பை பிடிக்கலன்னா நீ சாப்பாட்டுக்கு லாட்டி அடிக்கணும்.
ஆனந்த், இந்த பஞ்ச பசங்களுக்காக உன் கூட பிறந்த அண்ணனை எதிர்த்து பேசுறியா?
பெரிய அண்ணன் அண்ணன் நீ என் கூட பிறந்ததுனாலதான் அண்ணன். ஏழைகளை இப்படி குடும்பப்படுத்துறியே, நீ என் எதிரி.
ஓஹோ, அப்படியா? உன்னை யார் இப்படி பேச வைக்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜமீன் தண்டு தான்.